இந்த படம் முதல் நாள் ஷூட்டிங் முடிஞ்சோடனே அந்த முதல் நாள் ஒரே நாள் தான் படம் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. நைட்டு போய் அந்த ரஷ் போட்டு பார்ப்பாங்க டைரக்டர்லாம். ஆள் பேர் சொல்ல மாட்டேன். ரஷ் ஒரே ஒரு நாள் எடுத்த சீனை போட்டு பார்த்து அடுத்த நாள் அந்த டைரக்டர் வந்து செட்டுக்கு வரையில தெய்வமகன் சிவாஜி சார் ரேஞ்சுக்கு நடந்து வர்றாரு. இப்படி கவுண்டமணியை நம்ம நடை பாருங்க. ஒரே ஒரு நாள் ரஷ்ல இந்த படத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு கண்டுபிடிக்க முடியுமா? மொத்த படத்தை பார்த்தாலே தெரிய மாட்டேங்குது. ஒரு நாள் ரஷ்ஷை பார்த்துட்டு இவன் நடைய பாருங்க அப்படின்னாரு. அவர் வந்து அந்த டைரக்டர் வந்து கொஞ்சம் பேண்ட் இன் பண்ணையில கொஞ்சம் மேல தூக்கி இன் பண்ணுவாரு. இவர் சொன்னார், இவனுக்கு சட்டைக்கு அரை மீட்டர் எடுத்தா போதும், பேண்ட்டுக்கு தானே 3 மீட்டர். இதெல்லாம் வந்து இது வந்து சும்மா ரொம்ப சீக்கிரட்டான அழகா வண்டி போதியா கண்டே பிடிக்க முடியாது. இது ஒண்ணு.